எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நானாகட்டும் நீங்களாகட்டும் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளுடைய தொப்பையை எப்படி குறைக்கிறது? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி தான், அந்த தொப்பைங்கிறது ஒரு அசிங்கமான விஷயமா வந்துடுச்சுங்க. எப்படியாவது தொப்பையை உடம்போட வெயிட்டை குறைக்கணும் அப்படின்ட்டு படாத பாடு நம்ம பட்டுட்ருக்கோம். நாள் தான் போகுதே தவிர ஒவ்வொரு வருஷமும் நியூ இயர் வரும்போது நம்ம எப்படியாவது உடம்பை குறைக்கணும்னு சொல்லிட்டு நியூ இயர் ரிசல்யூஷன் எடுப்போம். ஆனால் வருஷம்தான் ஓடுதே தவிர தொப்பை கூடத்தான் செய்தே தவிர குறைய மாட்டேங்குது. இன்றைக்கி ஒரு மருத்துவராக நம்ம எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி ஒரு சூப்பரான விஷயம் தொப்பையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதை எப்படி குறைக்கலாம்னு சொல்ல போகிறேன். அதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன சாப்பிட்ணும் எல்லாமே சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஏன் டாக்டர் தொப்பை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு உயிரினத்துக்கும் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம பிறக்கிறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா விலங்குகளும் மனித இனமும் தோன்றிச்சு இல்லையா, ஆதி மனிதன். இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்காக ஒட்டகம் பார்த்திங்கன்னா அது சாப்பிட்ற உணவை பார்த்திங்கன்னா இந்த திமில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முதுகுக்கு மேற்புறமாக சேர்த்து வைக்கும், அந்த பல்ஜு மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னா ஒட்டகங்கள் வந்து பாலைவனத்தில் வாழும்போது எல்லா நேரத்துலையும் உணவு அது கிடைக்காது. அப்போ உணவு கிடைக்கும்போது அதை வந்து இங்கே சேமித்து வச்சுக்கும். எப்பப்போ உணவு அதுக்கு கிடைக்கலையோ அப்போ அந்த உணவை எனர்ஜியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கும். இதே மாதிரி நீங்கள் குரங்காகட்டும் ஆடு மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அசை போடுறத பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அசை போட்டு அந்த மாதிரி பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்முடைய உங்களுடைய என்னோட முன்னோர்கள் ஒரே முன்னோர்கள் தான் இல்லையா. ஆதி மனிதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா உணவு எப்போவுமே அவங்களுக்கு கிடைக்காது. மணி அடித்தா சோறு அந்த நிலைமையே கிடையாது. காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட்டு வந்து டின்னரு, இதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது இல்லையா. ஏன்னா வேட்டையாடி தான் வாழ்ந்தாங்க. ஏதாவது செடி மரம் கொடி அதில் உள்ள பழங்கள் காய்கள் இதை சாப்பிட்டு தான் வாழ்ந்தாங்க. எல்லாமே அவங்களுக்கு உடனே கிடைக்காது. அப்போ எப்போ உணவு கிடைக்குதோ அப்போ அதை சாப்பிட்டு வாழ்ந்தாங்க. அப்போ நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் அடாப்ட் ஆகிருக்கும். எப்போ உணவு கிடைக்குதோ அதை நம்ம சாப்பிடும்போது உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரேடியாக அதை செலவு பண்ணாமல், ஏன்னா மனுஷனை உயிர் வாழ வைக்கணும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா மொத்தமாக இருக்கக்கூடிய உணவை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொழுப்பாக ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய வயிற்றுல கொண்டு சேமித்து வைக்கும். அப்போ ஒட்டகத்துக்கு எப்படி இந்த திமில் வந்து முதுகுப்புறத்தில் ஒரு ஸ்டோரேஜாக இருக்கோ அதே மாதிரி மனுஷனுக்கு இந்த வயிறோட பகுதி தான் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா, ஸ்டோர் ரூம், மனுஷனோட ஸ்டோர் ரூம் இது. அப்போ அந்த கால மனுஷங்க பார்த்திங்கன்னா உணவு சாப்பிடும்போது இங்கே சேவ் ஆகிடும். அப்பப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கெலாம் உணவு இல்லாமல் கூட கஷ்டப்பட்டு தவிச்சிருப்பாங்க. அப்போது உடம்பு மனுஷனை உயிர் வாழ வைக்கிறதுக்காக இந்த வயிற்று பகுதியில் சேர்ந்த அந்த கொழுப்பை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி அவங்கள வாழ வைக்கும். இதுக்காக தான் ஜெனட்டிக்காகவே அந்த காலத்தில் வேட்டையாடி மனிதங்கள் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து வேட்டையாடப்பட்ட உணவை சாப்பிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா. என்ன தான் நம்ம வேட்டையாடாட்டாலும் நம்மளுடைய ஜீன் ஒன்று இருக்கு இல்லையா, மரபணுன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய மூதாதையர்கள்ட்டேருந்து வந்த மரபணு வந்து நம்ம உடம்புல இருக்குது. அப்போ இன்னமும் பார்த்திங்கன்னா நம்ம வேட்டையாட போகாட்டாலும் என்ன தான் மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்டாலும் நம்மளுடைய ஜீன்களால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமான உணவு வந்து கொழுப்பாக மாறி நம்மளோட வயிற்று பகுதியில் தான் சேருது. இந்த வயிற்றுக்கு தெரியுதா, இந்த மூளைக்கு தெரியுதா? இப்போ நம்மளுக்கு இதை ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம், வீட்டில் சமைக்காட்ட கூட பரவாயில்ல அப்படிலாம் தெரியுதா? அது என்ன பண்ணுது, அது பாட்டில் சேர்த்துட்டே போகுது. இதில் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஜிம்மில் போய் நல்லா பயிற்சிகள் பண்ணும்போதோ இல்லைன்னா அந்த வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா கடினமான உடல் உழைப்பை கொடுக்கும்போதோ அவங்களுக்கு இந்த எனர்ஜி வந்து யூஸ் ஆகிடுது, அவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பண்ணக்கூடிய வேலை பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறது, அதாவது பொதுவாக உடல் உழைப்பு இல்லாமல் வேலை பார்க்குறது தான் அதிகமாக இருக்குது. அது நானாக இருந்தாலும் சரி தான், நானும் ஏசி ரூமில் உட்காந்துட்டு தான் பேஷண்ட்லாம் பார்க்குறேன் இல்லையா? அப்போ நமக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா எனர்ஜி வந்து யூஸ் ஆகாதனால, அதாவது மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்றோம், அளவுக்கு அதிகமான எனர்ஜியை உடம்புக்குள்ளே தள்ளுறதுனால அது இங்கே போய் சேர்ந்துக்கிட்டு எப்பண்டா என்ன யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம அதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம், இன்னும் புதுசு புதுசாக நம்ம போட்டே இருக்கோம். அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தொப்பை ஏன் சேருது அப்படின்னு, எப்படி தொப்பையை குறைக்கணும்னு உங்களுக்கு போகிற ஐடியா வந்திருக்கும் இல்லையா? அதாவது இங்கே சேர்த்துருக்க எனர்ஜியை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இங்கே சேர விடாமல் தடுக்க முடியுமா டாக்டர்னு கேட்டால் முடியாது. ஏன்னா நம்மளுடைய மரபு வழியில் அது வந்து இங்கே தான் சேரும். ஆனால் சேர்ந்ததை உடனே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம இங்கே எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கோம் இல்லையா, அதை எடுத்து யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணலைன்னா இங்கே யாருக்கும் லாபம் கிடையாது, நஷ்டம்தான். நம்ம உடம்புக்கு தான் நஷ்டம், உடம்பு சீரழிஞ்சு போயிடும். அப்போ இப்போ ஒரு ஐடியா வந்திருக்கும் உங்களுக்கு, எப்படியாவது நம்ம வந்து இங்கே சேர்த்துருக்க எனர்ஜியை எடுத்து செலவு பண்ணியே ஆகணும். சரி டாக்டர், நீங்கள் சொல்கிறது என்ன புரிஞ்சிச்சு, அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்படி இந்த வயிற்றுல கொழுப்பு வந்து அளவுக்கு அதிகமாக சேர்னால என்னென்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நீங்கள் சாதாரணமாக உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மேலே யாராவது உங்களை டைட்டாக பிடிச்சிட்டு உட்காந்தா உங்களால் நிற்க முடியுமா, நடக்க முடியுமா, ஏதாவது வேலையை தான் பார்க்க முடியுமா? அந்த மாதிரி கொழுப்பு இந்த இடத்துல படிஞ்சிருக்கனால நம்மளுக்கு வயிற்றுக்கு உள்ளே உள்ள இன்டர்னல் ஆர்கன் சொல்லக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு வந்து அதுக்கு மேலே ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும். அதால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது. முக்கியமான உறுப்புகள்லாம் உள்ளதானே இருக்கு இல்லையா, அது கிட்னி ஆகட்டும், லிவர் ஆகட்டும், கல்லீரல், மண்ணீரல், என்ன குடல் எதுவாகட்டும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அந்த கொழுப்பு அழுத்தும் போது அதில் ஒழுங்காக வேலை செய்ய முடியாமல் நாளடைவில் நம்மளுக்கு அதனால தான் வயிற்று பிரச்சனை வருது, பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அளவுக்கு அதிகமான கொழுப்பு இந்த இடத்துல படியும் போது பக்கத்தில் உள்ள லிவர் இருக்கு இல்லையா, கல்லீரல், அதாவது வலது பக்கத்தில் இருக்கு இல்லையா, கல்லீரல் எங்கே இருக்குது, வலது பக்கத்தில் இருக்குது. அதுக்கு மேலே கொழுப்பு படியும் போது தான் ஃபேட்டி லிவர்னு கண்டிஷன் இப்போ நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குடிப்பாங்கல்ல ஆல்கஹால், அவங்களுக்கு தான் அந்த கல்லீரல் பாதிக்கப்படும் வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள விட அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு கொழுப்பு படிஞ்சு ஃபேட்டி லிவர் தான் பிரச்சனையாக இருக்குது. இது மட்டுமா, இதயத்தில் போகக்கூடிய இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது. பிரெயினுக்கு போகக்கூடிய இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய ஹெமிப்ளிஜா வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், சுவாச கோளாறுகள் எல்லாமே இந்த ஓவர் வெயிட்னு சொல்லக்கூடிய கொழுப்பு அதிகம் உடம்பு சேர்னால, முக்கியமாக தொப்பு அதிகம் இருக்கிறனால நம்மளுக்கு வருது. உங்களுக்கே தெரியும், நம்ம பல பேரை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, தொப்பு அதிகமாக இருக்கும்போது நம்மளால் ஓடத்தான் முடியுமா, இல்லைனா ஃபாஸ்ட்டாக நடக்கத்தான் முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? குழந்தை பேரு பாக்கியமே கொஞ்சம் தடைப்படுதுங்க, பிசிஓடி பிரச்சனை அதிகமாக வருது. அதனால் இதை கண்காணிக்க வேண்டியது, இதை சரிப்படுத்த வேண்டியது நம்ம கடமை.
அப்படின்னா டாக்டர் தொப்பை அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை வருமா? ஒல்லியாக இருக்காங்களே அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராதான்னு கேட்டால், கொழுப்புங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே தொப்பையில் சேர்றது மட்டும் இல்லைங்க. சில பேருக்கு உடம்புல பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும், ஆனால் அவங்க ஒல்லியாக இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து தொப்பையில் படியாமல் அங்கங்கே போய் ரத்த குழாய்கள் எல்லாம் அடைச்சிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் ஒல்லியாக இருந்தாலும் குண்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, கொழுப்பு அதிகம் இருக்கா இல்லையா அதை செக் பண்ணிக்கணும் அப்பப்போ. சரி டாக்டர், ரொம்ப பயமுறுத்துறீங்களே அப்படி தானே கேட்குறீங்க. பயமுறுத்தலைங்க, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன். இந்த பிரச்சனையை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிற நானே இதுக்கு ஒரு தீர்வும் தரேன். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. தீர்வை வரிசையாக பார்க்கலாமா? நம்மளோட தொப்பை குறையணும்னா முதல்ல நம்ம கை வைக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க. டயட்டு அதுதான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் பயிற்சிகள்லாம், எக்ஸசைஸ் எல்லாம். டயட்டின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக வந்து அந்த டயட்டு இந்த டயட்டுன்னு உங்களை குழப்புவாங்க, அதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடே போதும். ஒன்றில் அந்த சாப்பாடை அரை வயிற்றுக்கு சாப்பிட பாருங்கள். இல்லை அப்படின்னா மூணு வேளைக்கு பதிலாக அஞ்சு வேளை நீங்கள் சாப்பிட பாருங்கள். அந்த சாப்பிட்ற முறையிலேயே ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக உணவுன்னு எடுத்துட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட்டு, ப்ரோட்டீன், ஃபேட்டு இந்த மூணு வகையான உணவுகள் இருக்கு இல்லையா? எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிளோட சொல்லணுன்னா சாதம் இருக்கும், அப்புறம் கூட்டு எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி தொப்பை குறையணும் அப்படின்னா நீங்கள் கூட்டு, பொரியல் அதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு அந்த அளவுக்கு சாதத்தை சாப்பிட்டா போதும். வழக்கமாக நம்ம நிறைய சாதம் சாப்பிடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் சைடிஷ் சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு சைடிஷ் எப்படி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு தான் சாதமும் சாப்பிடணும். போன வீடியோ பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் மக்களுக்கான டயட் சார்ட் அப்படின்னு போட்டிருப்பேன். அதாவது மிடில் கிளாஸ் மக்கள் செலவே இல்லாமல் உடம்போட வெயிட்டை எப்படி சூப்பராக ஈஸியாக குறைக்கலாங்கிற பற்றி ஒரு வீடியோ போன வீடியோ தான் போட்டிருக்கேன். அதை வேணால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க டயட்டை பற்றி. அப்போ இந்த டயட்டுங்கிறது எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ப்ரோட்டீன் உணவையும் ஃபேட்டி ஃபுட்டையும் முதல்ல சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக கார்போஹைட்ரேட் சாப்பிடுங்க. ஏன்னா கார்போஹைட்ரேட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே சாப்பிட்றீங்கன்னா இன்சுலின் வந்து உடனே செக்ரேட் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். எப்போவுமே இன்சுலினை உடம்புல மெதுவாக தான் சுரக்க வைக்கணும். எந்த அளவுக்கு இன்சுலின் மெதுவாக உடம்புல சுரக்குதோ அந்தளவுக்கு தொப்பை போடாது. காலையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிப்பு இல்லைனா தோசை, இட்லி, கார்போஹைட்ரேட் உணவு எதுனாலும் முடிஞ்ச வரைக்கும் லேட்டாக சாப்பிட்டு பழகுங்க. காலையில் எப்போவுமே மொதல் ஃபுட்டு ப்ரோட்டீன் ஃபுட்டாக இருந்தால் உடம்போட வெயிட்டு வந்து சர்னு சூப்பராக குறைஞ்சிரும். இதை தான் லோ கார்ப் டயட், அதாவது கார்போஹைட்ரேட் கம்மியான உணவுன்னு சொல்கிறோம். டிஃபனாக இருந்தாலும் சரி தான், லஞ்சாக இருந்தாலும் சரி தான், டின்னராக இருந்தாலும் சரி தான். இதில் வைக்கக்கூடிய ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எது எது கொழுப்பு உணவோ எது எது ப்ரோட்டீன் உணவோ அதை முதல்ல சாப்பிட்ருங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ் இருந்தால் அதையும் சாப்பிட்ருங்க. கடைசியாக கார்போஹைட்ரேட் உணவை சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புல இன்சுலின் தேவை ரொம்ப இருக்காது, உடம்போட வெயிட்டும் பெருசாக போடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொழுப்பை சாப்பிட்றத விட கார்போஹைட்ரேட் உணவு இருக்கு இல்லையா, சுகர், அதை சாப்பிடும்போது தான் உடம்போட வெயிட்டு ஈஸியாக போடும். ஏன்னா அளவுக்கு அதிகமான சுகரை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து கொழுப்பாக மாற்றி கல்லீரலில் படிய வச்சு பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. அதனால் எப்போவுமே கார்போஹைட்ரேட் உணவு வந்து கடைசியாக சாப்பிடணும், கொஞ்சமாக சாப்பிடணும். சில பேர் சொல்லுவாங்க, டாக்டர் நான் வந்து மாங்கு மாங்குன்னு தமிழ் எக்ஸசைஸ், அதாவது வயிற்றுக்கான பயிற்சிகள் பண்ணுறேன், ஆனாலும் என் உடம்பு குறைய மாட்டேங்குது, தொப்பை கூடிட்டே போகுதே தவிர குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே டயட்டை பார்க்காம வெறும் எக்ஸசைஸ் பண்ணி இந்த கொழுப்பை குறைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் முதல்ல டயட்டில் நீங்கள் ஃபேட்டி ஃபுட்ஸு இல்லைனா கார்போஹைட்ரேட் ஃபுட்லாம் கம்மியாக சாப்பிட்டா தான் அளவுக்கு அதிகமாக இங்கே இருக்க எனர்ஜியை எடுத்து உடம்பு யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் தளர்வு வரும். அப்போ நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக டோன் அதிகமாகி செட் ஆகிடும். அப்போ எப்போவுமே டயட்டுக்கு அப்புறம் தான் பயிற்சி. அப்புறம் பயிற்சிகள் வந்து இதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ இப்போ ப்ளே பண்ணுறேன், அதை பாருங்கள். அதில் என்னென்ன பயிற்சி இருக்கோ அதை நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். எல்லாம் பண்ண முடியாட்டாலும் ஒரு சில பயிற்சிகள் உங்களுக்கு பிடிச்ச பயிற்சி அதை பார்த்து பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இந்த உடற்பயிற்சி வீடியோ பார்த்தீங்க இல்லையா, இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும்போது காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளை பண்ணலாம். டைம் இல்லைன்னா ஒரு வேளை பண்ணுங்கள். அப்படியும் டைம் இல்லைன்னா வாரத்துக்கு மூணு தடவையாவது பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து பண்ணுங்கள். ஆனால் தினமும் பண்ணால் ரொம்ப பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, தினமும் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே, அது கூட டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே சூப்பராக தொப்பையை ஈஸியாக குறைச்சிடலாங்க. இது போக பார்த்தீங்கன்னா ரன்னிங், ஜாகிங் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அது கூட பண்ணிக்கலாம். ஜிம்மு போய் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அங்கே போய் கூட பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொப்பைங்கிறது சூப்பராக குறைஞ்சிரும். ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம எல்லாருக்கும் இது பயன்படணும் இல்லையா? நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.